வந்து பாரதி ஏன் இவங்க கைவிட்டாங்க? பார்ப்பான் நமக்கு எப்படி கற்பிக்கிறாங்க, எப்படி கற்பிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? இன்றைக்கு வரைக்கும் ஐயா வீரமணியிடம் போய் ஏன் திராவிடம் என்று பெயர் இருக்கு, ஏன் தமிழர் கழகம் தமிழ் என்று சொல்ல மாட்டீர்கள் என்று கேள் கேள்றா. தமிழர் என்று இருந்தால் பார்ப்பனன் பிராமணன் நானும் தமிழன் என்று வந்து விடுவான். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழர் என்று இருந்தால் நாங்களும் தமிழர்கள் தான் என்று பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள். எப்படி வருவார்கள்? தமிழர்கள் என்று வந்து விடுவார்கள். தமிழர்கள் என்று இருந்தால் பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், தமிழர்கள் என்று இருந்தால் நாங்கள் வர முடியாது. இதுதான் பிரச்சனை. யார் வர முடியாது? இந்த திராவிட திருட்டு திருவாளர்கள் உள்ள வர முடியாது. மூணு விழுக்காடு பிராமணன், அவர்கள் மொழியிலே பார்ப்பனன், முப்பது விழுக்காடு திராவிடன். குழந்தைக்கு என் உடன் பிறந்தானே என் அன்பு தங்கைகளே தம்பிகளே, குழந்தைக்கு நிலவை காட்டி சோறு ஊட்டலாம், பாட்டுப்பாடி சோறு ஊட்டலாம், குயிலை காட்டி சோறு ஊட்டலாம், மயிலை காட்டி சோறு ஊட்டலாம். பூச்சாண்டி வந்து விடுவான், திருடன் வந்து விடுவான், பிடித்து கொடுத்து விடுவேன் என்று சொல்லி சோறு ஊட்டுவதற்க அந்த பூச்சாண்டி தான் திராவிடர்கள் நமக்கு காட்டிய பார்ப்பன பூச்சாண்டி. ஆ திருடன், ஆ திருடன், பார்ப்பன திருடன், பிராமண திருடன் என்றே சொல்லிக் கொண்டிருந்தான் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக. கடைசியாக பிரபாகரன் பிள்ளைகள் வந்து என்னடான்னு கூராய்ந்து தெளிந்து திரும்பி பார்த்தால், எவன் ரொம்ப நேரமா பக்கத்திலிருந்து கத்திக்கிட்டு இருந்தானோ திருடன் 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 என்று அவன்தான் ஆக பெரும் திருடன், அயோக்கிய திருடன், ரொம்ப நாள் திருடன், பார்த்தா திருடன், பக்கா திருடன், இந்த திராவிட திருடன் தான். எப்படி எப்படி இப்படி தமிழை பாடிய ஒரு திராவிடனை சொல்லு சொல்லு. தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு நாற்பது ஆண்டுகளா பேசி வாரேன் அப்படின்னா யாரு? நானு, எங்க அப்பன், என் பாட்டன், முப்பாட்டன், என் பரம்பரை காட்டு மிராண்டி. உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த பேரின மக்கள் காட்டு மிராண்டி. கப்பலிலே வணிகம் செய்யும் போது நான் கட்டு கொண்டு போன கட்டுமரத்தில் பறக்க விட்ட பாய் துணியை கிழித்து உடையாக கட்டி வந்தாண்டா உலக வரலாறு. நீ என்னைய போய் நாகரிகமற்றவன் எப்படி?
நாகரிகமற்றவன்கள். நாங்க வந்தாண்டா உங்களுக்கு பல்லு விளக்கி விட்டோம், நாங்க வந்தாண்டா உங்களுக்கு டவுசர் சட்டை போட்டு விட்டோம், நாங்க வந்தாண்டா படிக்க வச்ச. என்னத்தை படிக்க வச்ச? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, கம்பராமாயணம், இதானே இவனை எழுதுனவனை எவன் படிக்க வச்சான்? இங்க வா. ஏய், பெண்ணிய உரிமை, பெண்ணுமை உரிமை, முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் அவளை படிக்க வச்சது யாரு? படிக்க வச்சது யார்? காப்பியங்கள் காவியங்கள் அத்தனையும் பெண்மகளையே காப்பிய நாயகியா வச்சு பாடியவன் அவன் தமிழன். தமிழ் பெருங்குடி மக்களில் தொண்ணூறு விழுக்காடு குல தெய்வங்கள் பெண் மக்கள். என்னுடைய குல தெய்வம் வீரமா காளி பெண்மகள். நாங்கள் சைவர்கள் என்று காட்டுவதற்கு திருநீர் மட்டும்தான் பூசிட்டு போனேன். திடீர்னு எங்க பூசாரி வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டாப்ல. என் தம்பி எல்லாம் இருக்காங்க காரைக்குள்ள. என்னன்னு கேட்டேன். பத்து பேரை கூட்டி வந்து அழுதுட்டாப்ல. அப்ப த கனவுல வந்து சொல்லிட்டு இருக்கா, அவன் திருநீர் வச்சு என்னை மறந்துட்டான், என்னை மறந்துட்டான், என் குங்குமம் இல்லாம போறான். அதுல இருந்து குங்குமம் வச்சுட்டு போறேன். அது நம்பு நம்பாம போ. காளி வந்து எனக்கு குலதெய்வம்னா என் குலம் முன்னோன், நான் போற்றணும். அந்த வழியில் தான் பாரதியை நான் போற்றுறேன், என் பாட்டனை நான் போற்றேன். என்னையை நீங்கள் காட்டுமிராண்டி என்று சொல்லுகிற காலத்திற்கு முன்பு எங்கள் பாட்டன் பாடுகிறான். சிங்களம் புட்ககம் சாகவம் ஆகிய தீவினு பலவின் தீவு பலவினுக்கும் சென்றேறி. எப்படி சொல்றான் பாரு, சிங்களம் புட்ககம் சாவகம் ஆகிய தீவு பலவினுக்கும் சென்றேறி அங்கு தங்கள் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுங்கிறான். பல நாடுகளை வென்று அவர்களுடைய புலிக்கொடியும் மீன்கொடியும் ஏற்றி பறக்க விட்டவனின் தாய் நாடடா தமிழ்நாடுங்கிறான். நான் யார்? காட்டுமிராண்டி. மறுக்க சொல்லு. பெரும் மதிப்பிற்குரிய வரலாற்று பேராசிரியர் ஐயா சுபவீரபாண்டியனை, பேர்லையாவது இருக்கட்டும், நிஜத்துல சோரபாண்டியன் ஆயிட்டாங்க. அந்த வீரபாண்டியன் கேளு, ஆல்பர்ட் சுவிசர் அவரை பற்றி அவர் பேசிய குரல் ஒளி பேழை இருக்கா இல்லையா? அவன் மூன்று துறைகளில் முதுகலை பட்டம் என்று நோபல் பரிசு பெற்றவன், பல துறை பல விருதுகளை பெற்றவன். அவன் பிரான்ஸ் நாட்டுக்கு மருத்துவம் போக ஆதிவாசிகளுக்கு காட்டுவாழ் மக்களுக்கு போகும்போது ஒற்றனோ என்று பிடிச்சு சிறை வச்சுட்டான். சிறை வச்ச பிறகு அவர் சொன்னதாங்க, அவர் கற்பிச்சதுதான். இருக்கு இல்லைன்னு மறுக்க முடியாது, போட்டா வரும்.
சுவிசர் நூறு நாள் சிறையில் இருக்கும்போது நண்பன்கிட்ட ஏதாவது படிக்க புத்தகம் கொண்டு வரணும். மூன்று துறைகளில் பொருளாதாரம், இலக்கியம், இந்த மருத்துவம், இதெல்லாம் பட்டம் முதுகலை பெற்ற ஒரு மேதை உள்ள இருக்கான். படிக்க புத்தகம் கொண்டான்னா அவன் ஒரு புத்தகம் கொடுக்குறான். அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அவன் வெளியில வந்து சொல்றான், என் வாழ்விலே மானுட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நன்னறியை போதித்த நூலை நான் படித்ததே இல்லை. அந்த நூல் எது? எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய திருக்குறள். இதை யார் சொல்றா? ஐயா தான் சொல்றாப்ல. நம்ம வரலாற்று ஐயா தான் சொல்றாப்ல. லியோ டால்ஸ்டாய் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய மேதை, எழுத்தாளன், இலக்கியவாதி, அவனுக்கு தெரியும் உங்களுக்கு. அண்ணல் காந்தியடிகளும் அவர் நண்பர்கள். பலமுறை இருவரும் கடித தொடர்பு கொண்டு உறவு வைத்துக் கொள்வார்கள். பலமுறை லியோ டால்ஸ்டாய் இருந்து காந்திக்கு கடிதம் வருது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வருத கடிதங்களே அன்பு, பரிவை, இரக்கம், பரிவு, இரக்கம், கருணை என்ற சொற்கள் அதிகமாக பரவி இருக்கு. அவ்வப்போது எழுத்துக்கள் கண்ணீர் துளிகளால் நனைந்திருக்கு. காந்தி திருப்பி எழுதுறாரு, என்ன டால்ஸ்டாய், உங்கள் கடிதத்திலே அன்பு, பரிவு, இரக்கம், கருணை இந்த இந்த வார்த்தையெல்லாம் அதிகமாக பரவி கிடக்கே, அது காரணம் என்னன்னு. அதெல்லாம் தெரியல காந்தி, நான் திருக்குறள் என்ற ஒரு நூலை படிச்சேன், படிச்சதுல இருந்து எனக்குள்ள இப்படி ஒரு தாக்கம் வந்துருச்சு அப்படின்னு. அந்த நூல் என்ன அப்படின்னு தேடி தெற்கா உங்க நாட்டுல தமிழ்நாட்டுல இந்த திருவள்ளுவரால் எழுதப்பட்ட திருக்குறள் நூல்னு காந்தி வாங்கி படிக்கிறார். அவர் இந்தி பதிப்பை படிக்கிறார், ஆங்கில பதிப்பை படித்து அதுக்கு பிறகு அவர் கடைசியா படிச்சு காந்தி எழுதுறார், இன்னொரு பிறப்பு என்று எனக்கு இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும், திருக்குறள் எழுதப்பட்ட அதன் தாய்மொழியிலே ஒரு முறை படிக்க வேண்டும் என்று ஆனால் காந்தியடிகள் சொன்னது இருக்கு. இதையும் கற்பித்தது யார்? ஐயா வரலாற்று பேராசிரியர் தான். இவர்கள் எல்லாம் தமிழை சனியன், தமிழ் சனியன்ல என்ன இருக்கு என்று கேட்கும் போது ஏதோ பண்ணிக்கலாம்ங்கிறானே பண்ணி என்று பேசினது இருக்கு. இதுக்கு என்ன கருத்து இருக்கு? இதுக்கு என்ன கருத்து இருக்கு? வேலைக்காரிட்ட கூட ஆங்கிலம் பேசு, ஆங்கிலத்திலே படி. இது ஐயா பெரியார். ஆங்கிலம் ஒன்றையே கற்றார், அதற்கு ஆக்கையோடு ஆவியும் விற்றார். தாங்களே அந்நியரானார், செல்ல தமிழின் தொடர்பற்று போனார். யார் பாடுறா? இந்த கிருக்கை, நம்ம கிருக்கை. இவர் பேசுறதுக்கு முன்னாடி பாடிட்டான், ஆங்கிலம் ஒன்றே கற்றார், அதற்கு ஆக்கையோடு உயிரை ஆவியும் விற்றார், தாங்களே அந்நியரானார். இனத்திரிவு, இனமாற்றம், செல்ல தமிழ்னு போடுறான்டா, செல்ல தமிழின் தொடர்பற்று போனார்ன்றான்.
தமிழவன் சொல்றான்டா, வானளந்த அனைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே, வான் அறிந்த அனைத்தும் அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே, எங்கள் தாய் எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவென்றான். தமிழ் சனி என்பது அடிக்கிறான் பாரு. சொல்லில் உயர்வு சொல் தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பாங்கிறான். யாரு எங்களுக்கான ஆளு? யாரு எங்க ஆளு? நீ விட்டு போயிருந்த மறைமலையடிகளை விட்டாய், கி ஆ பெ விஸ்வநாதத்தை விட்டாய், அண்ணல் தங்கோவை விட்டாய், இளங்கோவை இவரு என்ன சொல்றது திருவிக்காவே விட்டாய், எல்லாரையும் விட்டுட்டு தான் போனேன். புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன வார்த்தையை திருப்பியும் திருப்பியும் பதிவு பண்றேன். வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.